ஒரிசானா பூரி ஜெகநாதர்னுவாங்க, அது கேரளாவுக்கு போனால் வந்து சபரிமலை ஐயப்பன்னுவாங்க. இப்போ இவங்களால வந்து விநாயகரை இங்கே வந்து பெருசாக வந்து இங்கே வந்து கொண்டு வந்து சேர்க்க முடியல, ராமரையும் சேர்க்க முடியல. அதனால அடுத்து அவங்க வந்து முருகரை வந்து கையில் எடுத்திருக்காங்க. நாங்கள் சொல்கிறோம், அதே முருகன் கோயிலில் ஒரு அந்த கருவறைக்குள் என்ன நீ ஒரு ஒரு வந்து பிராமணம் அல்லாத ஒரு இந்துவை கூட்டு போய் உள்ளே விடுங்க பார்ப்போம். எங்களோட கோரிக்கை அது.
ஏங்க, உங்களுக்கு தேவாரம், திருவாசகம், திருப்புகழ், திருமந்திரம் தெரிஞ்சா போங்க, தெரியாம ஏன் போறீங்கன்னு கேக்குறாங்க.
இருங்க, நான் கேட்குறேன். இது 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 அனைத்தும் தெரிந்த தகுதி பெற்ற ஒரு இந்து நான் பிராமணா இருந்தால் அவனை நீங்கள் கருவறைக்குள் அழைத்து செல்வீர்களா? இவங்க என்ன சொல்றாங்கன்னா, கீழே ஓரமாக நின்று அந்த ஓதுவார பாடிட்டு போங்க, மேலே வந்து சமஸ்கிருதம் மட்டும்தான் நாங்கள் வந்து
அது எப்படி கோபுர கலசத்துல சமஸ்கிருதம் தான் இருக்குமாமா?
ஆமாம் அது அப்படின்னு அப்படி என்பது என்ன, இவர்கள் ஹெச்ஆர்எம்சி சொல்லக்கூடிய அந்த தரப்புக்கு மிக ஆதரவாக செயல்படுவதுதான் இந்த இந்து அறநிலையத்துறையும்.
சொல்றது யாரு?
அந்த அந்த வழக்கு வரும்போது நீதிபதி கிருபாகரனுடைய அமர்விலே அவர் வந்து தன்னுடைய தீர்ப்பில் சொல்லியிருக்காரு, தமிழ்நாட்டில் தமிழில் குடமுழுக்கு நடத்து நடத்து என்று ஒவ்வொரு முறையும் வந்து அரசிடம் வந்து முறையிடுவது அவமானம், அசிங்கம் என்றார். இவர்கள் வந்து வந்து சண்டை ஏற்படுத்த முயற்சிக்கிறாங்க. எத்தனை வழக்கு போறீங்க, ஒன் ஃபிஃப்டி த்ரீ ஏன்னு எத்தனை வழக்கு நான் காட்ட முடியும்? இதே மாதிரி தானே இப்போ உங்கள் திராவிடத்தை ஆதரிப்பவர்கள், எதிர்ப்பவர்கள், இந்த இரண்டு குழுக்களுக்கிடையே நீ இப்போ ஒரு படத்தை போட்டு பெரிய பகம் ஏற்படுத்துறேன்னு சொல்லி ஒரு எஃப்ஐஆர் உன்னால போட முடியல. உனக்கு ஏன் அந்த தைரியம் கிடையாது? வெறும் பேட்டி, பெரும் பேட்டி.
பிஜேபியை மறைமுகமா வளர்க்குதா திமுக?
ஆமா, இப்போ நான் ஆரம்பத்துல இருந்து சொல்றேன், திமுக தான் மிக வந்து பி உண்மையான பி டீம் அவங்க தான். ஆட்சி அதிகாரத்தில் இருந்து கொண்டு, அதுவும் டாஸ்மாகில் நடைபெற்ற அந்த சோதனைக்கு பிறகு மிக மிக தீவிரமாக மறைமுகமாக வளர்த்து விடுவது திமுக தான். அதை நீங்கள் வந்து பாஜக அது அடிமையோ அடிமையிலையோ அது அந்த கட்சியினுடைய தலைமையுடைய பொறுப்பு, அந்த கட்சியினுடைய தொண்டர்கள் வந்து அது அவங்க அதை பற்றியான பேசக்கூடிய விஷயங்கள். நீங்கள் வந்து நீங்கள் ஏன் கவலைப்படுறீங்க? நீங்கள் அடிமை இல்லைல்ல, எதிர்த்து சண்டை போடுங்களேன். ஏன் இதே பெரியார் இப்போ வந்து உங்களுடைய வந்து சொந்த வந்து உங்களுடைய பேட்டிப்படியே அந்த பெரியார் வந்து அவங்க வந்து இழிவுபடுத்தி போட்டிருக்காங்க, அதிமுக அமைச்சர்லாம் வேடிக்கை பார்க்கணும்னு சொல்றீங்களே, அதுக்கே நடவடிக்கை எடுக்க முடியுங்க? அந்த அந்த இந்து முன்னணி அவனுடைய ஆர்கனைசர் அவங்க மேலே ஒரு வழக்கை வந்து ஒரு எஃப்ஐஆர் போடுங்க பார்ப்போம். அந்த சிற்றுருண பொருளாதாரம் மேம்பட்டால் அங்கேருந்து நகரத்துக்கு குடிபெயர்வது தடுக்கப்படும், அவருடைய வாழ்க்கை வளம் பொருளாதாரம் மேம்படும் அப்படின்றது அது அதான் அடிப்படை. ஆனால் இவர்கள் என்ன திரிக்கிறாங்கன்னா அவர் மாடு மேய்க்க சொல்றாரு. இல்லைங்க, இவங்களை வந்து இதே சிபிஎம்மும் வந்து விசிகாவும் கூட்டணியிலேருந்து வெளியில் வந்தால் கல் அற்புதமான உணவு, கல் பெரும் பொருளாதாரத்தை மேம்படுத்துன்னு பேசுவாங்க. இவங்களுக்கு வந்து அந்த கூட்டணியில் இருந்தால் எப்படி பேசணுன்றது தெரியும், கூட்டணியிலேருந்து வெளியில் வந்து இன்னொரு கூட்டணியில் சேர்ந்தால் எப்படி பேசணுன்றது தெரியும்.
Nimmadhi Property Management. Contact seven double six seven double zero eight triple nine.
அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட இருநூற்றுக்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் தொண்ணூத்தி ஒன்பதாயிரம் மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு ஏழு ஐந்து ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று நான்கு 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 பூஜ்ஜியம் ஒன்பது மூன்று நான்கு ஐந்து பூஜ்ஜியம் நான்கு நான்கு பூஜ்ஜியம் நான்கு நான்கு.
Fourth Estate Tamil நேயர்களுக்கு அருள்மொழிவர்மனின் அன்பார்ந்த வணக்கங்கள். இது உங்கள் ஃபோர்த் எஸ்டேட் தமிழ் வழங்கும் பெரிதினும் பெரிதுகேள் நிகழ்ச்சி. இன்றைக்கு நம்ம நடந்திருக்கிறார் நாம் தமிழர் கட்சியிலிருந்து வழக்கறிஞர் பாசறையினுடைய மாநில செயலாளர் வழக்கறிஞர் மரியாதைக்குரிய திரு சங்கர் அவர்கள். அண்ணா வணக்கம். இன்னொரு விஷயத்தை உங்கள்கிட்ட பேசணும். உங்கள் கட்சியின் தலைவர் திரு சீமான் அவர்கள் அண்மையில் வந்து ஒரு பிரஸ் மீட் கொடுத்துருந்தாங்க. அதில் வந்து பிஜேபி நடத்தி முடித்திருக்கக்கூடிய, பிஜேபி இன்னும் நல்லா செய்து நடத்தியிருக்கிறாங்க இந்த முருக பக்தர்கள் மாநாடு. இது குறித்து பேசும்போது அவங்களுக்கும் முருகருக்கு என்ன சம்பந்தம், முருக பக்தர்கள் மாநாடுலாம் போட்டுட்டு எடப்பாடி பழனிசாமி நடத்த போய் நிற்க போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி இருந்து சொல்லியிருக்கிறாரு. இது பிஜேபி மட்டுப்படுத்ததாகவும் எடுத்துக்கலாம், எடப்பாடி பழனிசாமியை கொஞ்சம் கிரேடு கொடுத்து பேசுகிறாருப்பா சீமான் அவர்கள் அப்படின்னு எடுத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி பார்க்குறாங்க. என்ன காரணம் அதை பேசியிருந்தாரு, உங்களுடைய கருத்து என்ன அதை பற்றி?
இல்லை, இப்போது உங்களுக்கு தெரியும், பாஜக என்றைக்குமே வந்து மாநிலத்துக்கு மாநிலம் வேறு வேறு வேஷங்களை போடக்கூடிய ஒரு கட்சி. ஒரிசானா பூரி ஜெகநாதர்னுவாங்க, அது கேரளாவுக்கு போனால் வந்து சபரிமலை ஐயப்பன்னுவாங்க. இப்போ இவங்களால வந்து விநாயகரை இங்கே வந்து பெருசாக வந்து இங்கே வந்து கொண்டு வந்து சேர்க்க முடியல, ராமரையும் சேர்க்க முடியல. அதனால அடுத்து அவங்க வந்து முருகரை வந்து கையில் எடுத்திருக்காங்க. இப்போது நீங்கள் வந்து என்ன மாநாடு நடத்தினாலும் அவர் அண்ணன் சொன்னது மிக வந்து சரியான வார்த்தை தான். நீங்கள் இல்லை ஒரு முருகர் மாநாடு இல்லை, நீங்கள் மாதந்தோறும் முருகன் மாநாடும் நடத்துங்க.
ம்
அப்படின்னாலும் நீ கடைசியில் அவர் ஐயா எடப்பாடி உடைய தயவு உங்களுக்கு தேவை தானே. எடப்பாடி ஐயா பார்த்து
எடப்பாடி பழனிசாமிக்கு பிஜேபி தேவை தேவையில்லையா என்ன?
கண்டிப்பாக, அதாவது பல்வேறு நிர்பந்தங்கள் அடிப்படையில் தான் அந்த கூட்டணியை. உண்மையிலே பாஜக இருந்தால்தான் நம்ம வந்து அணி வெற்றி பெறும் என்ற அந்த அடிப்படையிலாம் அந்த கூட்டணி அமை வந்து அமைந்ததாக எனக்கு தெரியல.
ம்
அது வேறு சில நிர்பந்தங்கள் அடிப்படையில் தான் அந்த கூட்டணி வந்து அமைக்கப்பட்டதாக தோன்றுகிறது. எப்படினாலும் இப்போ வந்து பாஜகவுக்கு வந்து தொகுதிகளை ஒதுக்க வேண்டிய கொடுக்க வேண்டிய இல்லை இல்லை அந்த அந்த இடத்துல தான் அவர் வந்து ஐயா எடப்பாடி பழனிசாமி இருக்கார்.
கட்டாயம் பொறுப்பு
நீங்கள் வந்து ஒரு வந்து மேஜர் பார்ட்னராகவோ அலையன்ஸை வந்து நீங்கள் வந்து முன்னெடுத்துக்க சொல்லக்கூடிய ஒரு லீடிங் வந்து பார்ட்டியாகவோ இருக்க முடியாது, கிடையாது.
பிஜேபி கிடையாது
ஆகவே அண்ணன் சொன்ன மாதிரி நீங்கள் வந்து என்ன மா வந்து குட்டிக்காரணம் போட்டாலும் வந்து நீங்கள் வந்து அதிமுக பின்னாடி தான் போய் நிற்க வேண்டிய சூழ்நிலை இருக்குது. ரெண்டாவது, இவர்கள் வந்து நான் கேட்குறேன் ஒரே ஒரு விஷயம், நீங்கள்
இல்ல, நீங்க முருகனை கையில் எடுக்கிறீங்க, அவங்க முருகன் எடுத்தா என்ன பிரச்சனை?
நாங்கள் நாங்கள் நான் இல்லை நாங்கள் எடுக்க எங்கள் எங்களை எல்லா எல்லா தகுதியும் எங்களுக்கு உண்டு.
நீங்க கூட தான் வீரத்தமிழர் முன்னணின்னு சொல்லி கூட்டம் போடுறீங்க. இல்ல, நீங்க எடுக்கிறீங்கன்னா அவங்க எடுக்கலாம் தானே, என்ன தப்பு இருக்கு?
முப்பாட்டனுடைய இல்லை, நாங்கள் மு முருகனை கையில் எடுப்பது என்னன்னா, முருகன் தமிழ் கடவுள் என்பது மட்டுமல்ல, முருகனுடைய திருக்கோயில்களில் எந்த குடம குடமுழுக்கு நடந்தாலும் அதில் தமிழில் நடத்தப்பட வேண்டும் என்றதும் எங்களுடைய மிகப்பெரிய கோரிக்கை.
அவங்களும் தான் சொல்றாங்க,
ஆ அவங்க என்ன சொல்லுவாங்க, நான் சொல்லுங்க பார்ப்போம்.
தமிழையும் நடத்தணும் தான் சொல்றாங்க.
சரி, ரைட்டு, நாங்கள் சொல்கிறோம் அதே முருகன் கோயிலில் ஒரு அந்த கருவறைக்குள் என்ன நீ ஒரு ஒரு வந்து பிராமணம் அல்லாத ஒரு இந்துவை கூட்டு போய் உள்ளே விடுங்க பார்ப்போம். எங்களோட கோரிக்கை அது.
ஏங்க உங்களுக்கு தேவாரம், திருவாசகம், திருப்புகழ், திருமந்திரம் தெரிஞ்சா போங்க, தெரியாம ஏன் போறீங்கன்னு கேக்குறாங்க.
இருங்க, நான் கேட்குறேன். இது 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 அனைத்தும் தெரிந்த தகுதி பெற்ற ஒரு இந்து நான் பிராமணா இருந்தால் அவனை நீங்கள் கருவறைக்குள் அழைத்து செல்வீர்களா? உங்களால் பாஜகவால் முடியுமா?
ஆகம விதிகள் சார், ஆகம விதிகள் இருந்தா கூட்டு போறேன்னு சொல்றாங்க சார்.
ஆகம விதிகள் ஆகம ஆக ஆகம விதிகள் இருந்தாலும் நான் சொல்ல, ஆகம விதிகள் கற்ற ஒருத்தனை நீங்கள் வந்து உள்ளே கூட்டு போக அனுமதிப்பீங்களா? இதுவரை உங்களால் அது முடிஞ்சிருக்கா? சரி, பாஜக ஏன் வந்து அதுக்கான எந்த முயற்சியும் எடுக்கல? கருவறைக்குள் நான் அதை இப்போ எவ்வளோ போராட்டம் நடந்து, கருவறை நுழைவு போராட்டம் நடந்திருக்கு, ஆனால் எந்த போராட்டத்தையும் பாஜக அனுமதிச்சது கிடையாது, அந்த அவங்க ஆதரிச்சதும் கிடையாது. ஆனால் இப்போ கட இன்னும் ஒரு பத்து மாதங்கள் தான், ஏதோ அடுத்த ஏப்ரல் மாதம் வந்து இந்த சட்டமன்ற தேர்தல், அது முன்னிட்டு நீங்கள் வந்து அதை காரணம் காட்டி தான் இந்த மாநாடே நடத்துறீங்கன்றது அப்பட்டமான உண்மையாக அது எல்லா மக்க மக்களுக்கும் தெரியும். அதை வந்து அதில் மாற்று கருத்து கிடையாது.
அது முருகனுங்க நடத்துறாங்க சார். ஆறுபடை வீடுகளை காட்சிப்படுத்திருக்கிறாங்க, தீபாராதனை பண்ணியிருக்கிறாங்க, கந்த சஷ்டி கவசத்தை பாடி இருக்காங்க.
நீங்கள் நீங்கள் இதுக்கு மே இதை பாருங்க, இருங்க இருங்க, இது எல்லாமே அடுத்தடுத்து வரக்கூடிய மாதங்களில் இன்னும் என்னென்ன கூத்து பாஜக பண்ணுன்றதை பொறுத்து இருந்து பாருங்கள். அதில் வந்து மாற்றமே கிடையாது. நான் ஒன்று சொல்கிறேன், இப்போது இதே வந்து அவர் சொல்கிறாரு, இதில் நான் எனக்கு ஒரு கருத்து இருக்குது. இதில் வந்து அதை அதை மறைமுகமாக இவர்களை அனுமதித்து இப்படியான வந்து மாநாடுகள்ன்ற போர்வையிலே இந்து வெறியை தூண்டி விடுவதற்கு திமுகவும் ஒரு காரணம் என்பது என்னுடைய குற்றச்சாட்டு.
இது இது வந்து அப்பட்ட அபாண்டமான பழி இல்லையா இது?
இல்லை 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 இருங்க, நான் சொல்கிறேன்.
இருங்க இருங்க இருங்க.
ஏன்டா நான் சொல்கிறேன், இருங்க நான் சொல்கிறேன், இரு இருங்க இரு இருங்க நான் சொல்கிறேன்.
ஒரு அரசு வந்து எப்படிங்க ஒரு கூட தடுக்க முடியும்?
உங்களுக்கு என்னென்னா வந்து ஒட்டுமொத்தமாக சேகர் பாபு, அமைச்சர் சேகர் பாபு சொல்கிற அந்த ஒரு வார்த்தை தமிழிலும் அப்படின்றது, இருங்க நான் அதுக்கு முன்னாடி ஒரு விஷயங்களை சொல்ல, ஏன்னா இவங்களுடைய உண்மையான நோக்கம் அது இல்லை என்பதை நான் வந்து சொல்ல வரேன்.
ஆமா, ப்ளீஸ், எப்படி சொல்றீங்க?
இதே மருதமலை, கோயம்புத்தூர் மருதமலை முருகன் கோயில் குடமுழுக்கு போன மாதம் ஒரு சில மாதம் நடந்தது.
மாதங்களுக்கு முன்னாடி. ஆமா.
அந்த குடமுழுக்கு தமிழில் நடத்தப்பட வேண்டிய வழக்கு நாங்கள் தான் தொடுத்தோம். அந்த வழக்கை நான் தான் நடத்தினேன்.
ஓ, நான்கு வருஷமா தொடுத்தீங்க,
ஆமாம் ஆமாம், நம்மளுடைய கோயம்புத்தூர் வந்து பொறுப்பாளர் விஜயராகவன் வழக்கு, விஜயராகவன் பேரில் தான் அந்த வழக்கை நாங்கள் தொடுத்தோம். அந்த வழக்கில் இதே வந்து இந்து அறநிலைத்துறை அவர்கள் வந்து சொன்ன பதில் என்னென்னா, நாங்கள் வந்து தமிழில் வந்து நடத்துறது தயாராக இருக்கிறோம், எங்களுக்கு வந்து எழுபத்தி மூணு யாகசாலைகள் இருக்குது, அதில் முப்பத்தி ஆறு யாகசாலைகளில் தமிழ் ஓதுவார்களை வச்சு நாங்கள் வந்து பாராயணம் பாடுவோம், அதே போல் வந்து மிச்சம் இருக்கிறத சமஸ்கிருதத்துக்கு ஒதுக்கி இருக்கோம். ஏன்னா அவங்க தரப்பில் என்ன சொல்கிறாங்கன்னா வந்து ஸ்ரீவாரி த தத்தா விசஸ் வந்து திருப்பதி தேவஸ்தானம் அப்படின்ற வழக்கில் இந்த மாதிரி ஆகம விதிகள் வந்து நீங்கள் வந்து கடைபிடிக்கணுன்ற சுப்ரீம் கோர்ட் சொல்லியிருக்கு, ஆகவே வந்து அதை மீறி நாங்கள் பண்ண முடியாது அப்படின்ற ஒரு காரணத்தை காட்டி சமஸ்கிருதத்தை ஒட்டுமொத்தமாக எங்களால் வந்து நிராகரிக்க முடியாது, ஆகவே சரிசமமாக சமஸ்கிருதத்தை சரிசமமாக பாதி இடங்களை முப்பத்தி ஆறு யாக குண்டங்களை உங்களுக்கு அமைச்சு தரோம், அது இந்த முப்பத்தி ஆறு யாக குண்டத்தை தமிழ் ஓதுவார்கள் தான் வந்து அவங்க வந்து பாராயணம் பாடுவாங்கன்னு சொல்லிட்டு வெறும் நீதிமன்றத்தில் அப்படியான ஒரு வாக்குறுதியை கொடுத்து அதை நம்பி நீதிமன்றமும் அதை உத்தரவாக வந்து வந்து போட்டது.
நிராகரிக்க முடியாது. நடந்தது என்ன?
ஆனால் நடைமுறையில் எந்த இடத்திலும் தமிழில் அந்த பாராயணங்கள், அந்த ஓதுவார்கள் பயன்படுத்தப்படவில்லை, பாடப்படவில்லை.
முப்பத்தி ரெண்டா என்ன ஆச்சு அப்போ?
அவர்கள் பல்வேறு காரணங்களை சொல்லி, ஏன்னா அந்த வழக்கு தொடுத்த வந்து அவர் மனுதா விஜயராகவன் வழக்கறிஞர் உட்பட பல்வேறு நபர்கள், முருக பக்தர்கள் அந்த கோயிலினுடைய இணைச் செயலாளரிடம் சென்று முறையிட்டு அவரிடம் வந்து பல்வேறு கோரிக்கைகளை வைத்தும், இந்த மாதிரி நீதிமன்றத்தில் நீங்கள் சொல்லியிருக்கீங்க, அதை நம்பி தான் நீதிமன்றம் இந்த உத்தரவு கொடுத்துருக்கு, ஏற்பாடுகள் செய்யவில்லை அப்படின்ற சொல்லி மேற்கோள் காட்டியும் விரைவில் செய்யப்படும், இதோ நாளைக்கு ஆரம்பிச்சிருவாங்க, இன்னைக்கு ஆரம்பிச்சிருவாங்கன்னு சொல்லி சமஸ்கிருதத்தில் மட்டும்தான் அங்கே வந்து அந்த யாகசாலைகள் வந்து பாராயணம் நடந்தது, தமிழில் நடத்தப்படவே இல்லை. மேலும் இன்னொரு முக்கியமான விஷயம், இவங்க சொல்றது, இவங்க என்ன சொல்றாங்கன்னா, கீழே ஓரமாக நின்று அந்த ஓதுவார பாடிட்டு போங்க, மேலே வந்து சமஸ்கிருதம் மட்டும்தான் நாங்கள் வந்து பாடுவோம்.
அது எப்படி கோபுர கலசத்துல சமஸ்கிருதம் தான் இருக்குமாமா?
ஆமாம், அது அப்படி அப்படி என்பது என்ன, இவர்கள் ஹெச்ஆர்எம்சி சொல்லக்கூடிய அந்த தரப்புக்கு மிக ஆதரவாக செயல்படுவதுதான் இந்த இந்து அறநிலையத்துறையும்.
சொல்றது யாரு?
அதில் தான் வந்து நாம் என்ன சொல்கிறாருன்னா, அண்ணன் என்ன சொல்கிறாருன்னா, நீ தமிழிலும் அப்படின்னு கிடையாது, இது தமிழ்நாடு. ஏனென்றால் தமிழ்நாட்டில் தமிழ்லாம் நாங்கள் அதாவது வந்து ஒரு விஷயம் இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்கிறேன். இந்த பிரச்சனை வந்து இதே மாதிரி இதே மாதிரி ஒரு வந்து பேரூர் பட்டீஸ்வரன் கோயிலுடைய குடமுழுக்கு பிரச்சனை, பேரூர் பட்டீஸ்வரன் சப்ஜெக்ட் டு கரெக்ஷன் தான்.
ம் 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 ம்
அந்த அந்த வழக்கு வரும்போது நீதிபதி கிருபாகரனுடைய அமர்விலே அவர் வந்து தன்னுடைய தீர்ப்பில் சொல்லியிருக்காரு, தமிழ்நாட்டில் தமிழில் குடமுழுக்கு நடத்து நடத்து என்று ஒவ்வொரு முறையும் வந்து அரசிடம் வந்து முறையிடுவது அவமானம், அசிங்கம் என்றார். ஆகவே அரசு இது தொடர்பான விரிவான ஒரு கொள்கை முடிவை எடுக்க வேண்டும். அந்த வந்து கொள்கை முடிவை வந்து உடனடியாக வந்து நீங்கள் வந்து தெரிவிக்கணும் அப்படின்றது தான் அந்த தீர்ப்பு. நாங்கள் இந்த வழக்குலையும் மேற்கோள் காட்டி, ஆகவே இந்த தீர் கிருபாகரன் அமர்வினுடைய தீர்ப்பின் அடிப்படையில் நீங்கள் விரிவான கொள்கையை வந்து நீங்கள் நடைமுறைப்படுத்தணும். ஒவ்வொரு முறையும் வந்து வந்து ஒவ்வொரு கோயில் கும்பாபிஷேகத்துலையும் வந்து அரசாங்கத்தை நாங்கள் அணுகுவதும் இப்படியான ஏமாற்று வேலைகள் நடப்பதும் வந்து அனுமதிக்க முடியாது என்பதை சொல்லியிருக்கோம். இப்படியும் மருதமலை முருகன் கோயிலே வந்து அவர் வாக்குறுதி கொடுத்தபடி நடைபெறவில்லை என்பதை கண்டித்து நாங்கள் ஒரு கண்டெம்ப்ட் பெட்டிஷனே இப்போ வந்து நான் மூவ் பண்ணுறதா இருக்கும். அதுக்கான ஏற்பாடுகளும் வந்து நடந்து வருது. ஆகவே இது ஏன் இது உங்களுக்கு சொல்கிறேன்னா, திருச்செந்தூர்லேயும் இதான் நடக்கும். இவர்கள் தமிழிலும் சொன்னது காரணம் என்னன்னா, பல்வேறு நீதிமன்றங்களுடைய தீர்ப்புகளை வந்து மேற்கோள் காட்டினாலும் முழு அதிகாரம் கொண்ட இந்து சமய அறநிலையத்துறை பெயரளவில், அதாவது உளமாற அவர்கள் முயற்சி செய்தால் தமிழில் கண்டிப்பாக வந்து நடத்த முடியும். இங்கே அந்த யாககுண்டம் மட்டும் இல்லை, யாகசாலை மட்டும் இல்லை, கலசலத்தில் வந்து நன்னீராட்டு வந்து அந்த கும்பாபிஷேகம் நடக்கும் போதும் தமிழில் வந்து அனுமதி அனுமதிப்பதற்கு இவர்கள் அனைத்து அதிகாரம் இருந்தாலும் ஒரு செக்ஷன் ஆஃப் பீப்புளை வந்து இவங்க வந்து சாட்டிஸ்ஃபை பண்ணோம் அப்படின்றதுக்காக இவர்கள் இதை அனுமதிப்பதே இல்லை. நீதிமன்றத்தில் சொல்வது உண்டு, ஆனால் நடைமுறை செய்வது உண்டு. அதை தான் நான் சொல்கிறேன், மிக மறைமுகமாக பாஜகவுக்கு இந்த இந்த விஷயத்தில் திமுக பெரும் ஆதரவு அளிக்கிறது, அவர்களை தூண்டுகிறது என்று நான் சொல்கிறேன்.
இல்ல, சேகர் பாபு அந்த விவகாரத்துல நடவடிக்கை சரியா எடுக்காததுக்கும் பாஜக இந்து முன்னணி சேர்ந்து மதுரையில் கூட்டியிருக்கக்கூடிய அந்த மாநாட்டுக்கு ஒரு அரசு அனுமதி கொடுத்ததுக்கும் எப்படி நீங்க முடிச்சு போட முடியும்? மொட்டை காலுக்கு முழந்தாலுக்கு முடிச்சு போடுற மாதிரி இல்லையா?
அப்படி கிடையாது. இது ரெண்டு நான் தான் சொல்கிறேனே, சில விஷயங்களை வந்து உங்களுக்கு வந்து முடிச்சு போட வேண்டிய அவசியம் இருக்குது. நான் முடிச்சு இல்லை, க தடுத்து நிறுத்தணும் இல்லை சார்.
இல்ல அப்ப தடுத்து நிறுத்திருக்கணும்ன்றீங்களா? கோர்ட்டுக்கு போய் ஆர்டர் ஸ்டே ஆர்டர் வாங்கிட்டு வருவாங்க சார்.
நான் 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 சொல்கிறேன்னா நான் என்ன சொல்கிறேன், உங்களுக்கு வந்து கோர்ட் நீதிமன்றத்தில் வந்து அவர்கள் வி ஏகப்பட்ட விதிமுறைகளை வந்து கொண்டு வந்தாங்க. ஒரு மாநாட்டில் என்னென்ன வந்து எப்படி விதிமுறைகள் வந்து கடைபிடிக்கணும் அப்படின்னு. நீங்கள் அதெல்லாம் வந்து மற்ற இதை சரி, இதே வந்து ஒரு வந்து பிற மதத்தை சார்ந்த ஒரு பெரிய மாநாடு நடக்கும்போது என்ன அப்போது நீங்கள் வந்து இந்த விதிமுறைகளை மிக கடுமையாக வந்து கடைபிடிங்க. இப்போ நாங்களே ஒரு மாநாடு நடத்துகிறோம். இந்த கோயம்புத்தூர் மாநாட்டில் இப்போ மே பதினெட்டு கூட்டத்திலே எவ்வளோ வந்து தடை கற்களை ஏற்படுத்தினாங்கன்றது உங்களுக்கு தெரியும்.
இல்ல அப்பனா தடை கொடுத்து அவங்க நீதிமன்றத்துக்கு போய் அவங்க வாங்கிடணும்ன்றீங்களா?
ஆனால் அப்படி கிடையாது. நீதிமன்றம் வந்து சொன்ன அந்த நிபந்தனைகளை இவர்கள் மிக சரியாக கடைபிடித்திருக்கணும்னு சொல்கிறேன். அதை இவங்க செய்யலை. அப்போ என்ன காரணம்? நாங்கள் சும்மா போ போடுற மாதிரி போடுவோம் கண்டிஷன்ஸு, நீங்கள் வந்து வயலேட் பண்ணிக்கலாம், நீங்கள் எப்படி வேணால் நடத்திக்கலாம் அப்படின்றது அர்த்தம் தான். அதாவது எல்லாருக்குமே ஒரு ரைட்ஸ் உண்டு, கான்ஸ்டியூஷனல் ரைட்ஸ் உண்டு டு அசம்பிள் பீஸ்ஃபுல்லி அப்படின்றது.
ம் ஆமா.
ஆனால் அந்த அந்த சம்பந்தமான பல்வேறு நிபந்தனைகளை வந்து கடைபிடிக்க வேண்டியதும் உண்டு. ஆனால் அவர்கள் வந்து அந்த நிபந்தனைகளை வந்து நான் கேட்குறேன், நீ இப்போ வந்து அந்த கூட்டத்தில் வந்து இப்போ வேற யாராவது வந்து வேற யாராவது வந்து பேசியிருந்தால் நீங்கள் உடனே வழக்கு போட்டிருப்பீங்களா? அண்ணா பெரியாரை பற்றி மிக மோசமாக அங்கே வந்து ஒரு செய்தி படம் போடப்பட்டதுன்னு சொல்கிறீங்களே, வெறும் ஒரு ட்விட்டு போட்டான் திராவிட தலைவரை பற்றி போட்டதுக்கெல்லாம் நீங்கள் கைது பண்ணியிருக்கீங்க, இதுக்கு என்ன பண்ணீங்க? சரி, இதை விட்டுங்க, மாநாடு நடந்துருச்சு. உங்களுடைய வந்து மிகப்பெரிய திராவிட ஸ்டால்வார்ட்ஸ் ரெண்டு பேரையும் வந்து வந்து அவங்க வந்து இழிவுபடுத்தி ஒரு செய்தி போட்டிருக்காங்க. நீங்கள் என்ன பண்ணீங்க? ஒரு பேரளவுக்கு ஒரு எஃப்ஐஆராவது போட்டிங்களா? இன்றைக்கி எல்லாரும் அதை பற்றி ரகுபதி பேசுகிறாரு, அவர் வந்து அந்த ஆர்எஸ் பேசுகிறாரு.
இல்ல அதிமுக ஏன் மௌனிகளா இருக்கிறீங்க, அதிமுக ஏன் இப்படி இருக்கிறீங்கன்னு கேக்குறாங்க.
அவங்கள ஏங்க அது அதிமுக பதில் சொல்லட்டங்க, நீங்கள் ஏங்க அதை பற்றி கவலைப்படுறீங்க? அது அதிமுக பதில் சொல்ல எடப்பாடியோட கடமை, அவர் பதில் சொல்லட்டும்.
நீ ஏன் திராவிட கட்சின்னு பேசுற அப்படின்னு கேக்குறாங்க திமுக அதிமுக பார்த்து.
நீங்கள் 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 பொது வெளியில் நீங்கள் எதுக்குனாலும் எங்கள் மேலே எத்தனை வழக்கு போட்டீங்க? இரண்டு குழுக்களுக்கிடையே வந்து இவர்கள் வந்து பகைமை ஏற்படுத்த முயற்சிக்கிறார்கள், இவர்கள் வந்து வந்து சண்டை ஏற்படுத்த முயற்சிக்கிறாங்க. எத்தனை வழக்கு போறீங்க? ஒன் ஃபிஃப்டி த்ரீ ஏன்னு எத்தனை வழக்கு நான் காட்ட முடியும்? இதே மாதிரி தானே இப்போ உங்கள் திராவிடத்தை ஆதரிப்பவர்கள் எதிர்ப்பவர்கள் இந்த இரண்டு குழுக்களுக்கிடையே நீ இப்போ ஒரு படத்தை போட்டு பெரிய பகமை ஏற்படுத்துறேன்னு சொல்லி ஒரு எஃப்ஐஆர் உன்னால போட முடியல. உனக்கு ஏன் அந்த தைரியம் கிடையாது? வெறும் பேட்டி பெரும் பேட்டி.
ஆனா பிஜேபியை மறைமுகமா வளர்க்குதா திமுக?
ஆமாம், இப்போ நான் ஆரம்பத்துலேருந்து சொல்கிறேன், திமுக தான் மிக வந்து பி உண்மையான பி டீம் அவங்க தான். ஆட்சி அதிகாரத்தில் இருந்து கொண்டு அதுவும் டாஸ்மாக்கில் நடைபெற்ற அந்த சோதனைக்கு பிறகு மிக மிக தீவிரமாக மறைமுகமாக வளர்த்து விடுவது திமுக தான். அதை வந்து எந்த விதத்தில் வந்து மறுக்க முடியாது.
இல்ல இதெல்லாம் ஒரு சான்றா சொல்ல முடியுமா?
கண்டிப்பாக கண்டிப்பாக நான்
நிதி ஆயோக்கு போனாங்கன்னா அவர் நாலு வருஷம் போல இப்ப போனாரு, அவ்வளவுதான்.
ஏங்க நான் நான் நீங்கள் சில சில சூழ்நிலைகளை வந்து நீங்கள் என்னென்னா வந்து வந்து கரெக்டாக அதனுடைய பெர்ஸ்பெக்டிவ்ல பார்க்கணும்.
உடனே இ இடி ரைடுக்கு முன்னாடி தான் போனாருன்னு முடிச்சு போடுறீங்க.
நீங்கள் சம்மந்தம் இல்லை
இல்ல நீங்க உங்க கட்சி ரீதியா பர்ஸ்பெக்டிவ்ல பாக்குறீங்களே, பொதுமக்கள் ரீதியா பாருங்க.
ஆ அப்படி கிடையாது. இப்போ நான் பொதுமக்கள் ரீதியாக தான் நான் சொல்கிறேன். இது வந்து உங்களுக்கு நல்லா தெரியும், டாஸ்மாக் வந்து ரைடுக்கு பிறகு, அதுவும் குறிப்பாக வந்து உதயநிதியினுடைய நண்பர்கள் இதில் சம்மந்தப்பட்டிருக்கதா அவர்கள் வந்து வீட்டில் வந்து சோதனைகள் நடத்தப்பட்ட பிறகு அந்த எதிர்ப்புன்றதே இவங்ககிட்ட மிக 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 வந்து பேரளவாது பேசிட்டு இருந்தவங்க இப்போ அதில் வந்து பின்வாங்கி
இப்ப வரைக்கும் இடி ஒரே ஒரு ஆதாரத்தை கூட ஆகாஷ் பாஸ்கரனுக்கு எதிராகவோ ரத்தீஷுக்கு எதிராகவோ காமிக்கலையே சார்.
இல்லை இப்போ அது அது காமிக்கலன்றது இருங்க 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 அது வந்து அது இடி பதில் சொல்ல வேண்டிய விஷயம்.
நீதிமன்றத்தையே திட்டிருக்காங்க இடிய.
ஸோ உச்சநீதிமன்றத்தில் தடை உத்தரவு இருக்கிற காரணத்தினுக்காக தான் வந்து இடி ஃபர்தராக இன்வெஸ்டிகேட் பண்ண முடியாமல் இருக்காங்க. அவங்க இப்போ என்ன சொல்லுவாங்க, அந்த தடை உத்தரவு இல்லைன்னா என்ன என்னன்னா இவ்வளோ ஆதாரத்தை என்னால் எடுத்திருக்க முடியும் அப்படின்ற ஒரு வாதமும் அவங்க வைக்கிறாங்க. இப்போது இந்த இப்போ வந்து சப்போஸ் உச்சநீதிமன்றம் இப்போ வந்து வெக்கேஷனில் இருக்காங்க, ஜூலை மாதம் திறக்குது, அப்போது அந்த தடை ஒரு நீக்கப்பட்டால் அப்போது அப்போ பாருங்கள் திமுக பாஜகவுக்கு இன்னும் என்ன மாதிரியான மறைமுக உதவிகளை செய்யுதுன்றதை நீங்கள் அப்போ வந்து நீங்கள் சொல்கிறீங்களே, நீங்கள் வந்து ஒரு பொதுமக்களாக பாருங்கள் அப்படின்ட்டு, நீ கட்சியிலேருந்து பார்க்குறீங்க, உங்களுடைய ப பர்ஸ்பெக்டிவாக நீங்கள் சொல்கிறீங்கன்ட்டு.
ஆமா ஆமா,
அப்போது உங்களுக்கு பொதுமக்களுடைய பார்வையில் இவங்களுடைய மறைமுகம்ன்றது மறைமுக நேரடியாகவே இவங்க செய்யக்கூடிய அந்த விஷயங்கள் மக்கள் மத்தியில் மிக தெளிவாக வந்து தெரிஞ்சிடும். இவர்கள் ஒட்டுமொத்தமாக பாஜகவுக்கு எல்லா விதத்திலும் அனுசரணையாக இருக்கிறார்கள் என்பது நிரூபணமாகும்.
ஏங்க அவங்க திரும்ப திரும்ப சொல்றது அதிமுக தான் பாஜகவுக்கு அடிமையாக இருக்கிறது, அதிமுக தான் பாஜகவை வந்து
ஏன் அவங்க நேரடியாக அலைன்ஸ் வச்சுட்டாங்க. நீங்கள் வந்து பாஜக அது அடிமையோ அடிமையிலையோ அது அந்த கட்சியினுடைய தலைமையுடைய பொறுப்பு, அந்த கட்சியினுடைய தொண்டர்கள் வந்து அது அவங்க அதை பற்றியான பேசக்கூடிய விஷயங்கள். நீங்கள் வந்து நீங்கள் ஏன் கவலைப்படுறீங்க? நீங்கள் அடிமை இல்லைல்ல, எதிர்த்து சண்டை போடுங்களேன். நேரடியாக எதிர்த்து, அதாவது மம்தா பானர்ஜியோ வந்து கேரளாவினுடைய பினராயி விஜயனோ அவர்கள் எடுக்கக்கூடிய நடவடிக்கைகள் அதில் ஃபிஃப்டி பர்சன்டாவது எடுங்க பார்ப்போம் பாஜக மேலே.
sir Tamil Nadu always out of control பேசியிருக்கிறார் சார் நம்ம முதலமைச்சர் முதலமைச்சர் சார் மு க Stalin.
Out of control out of கண்ட்ரோல்னு பேசினவர் இப்படி மேடையில் பேசிட்டு அப்புறம் வந்து பிஹைண்ட் the screen வந்து பண்ணக்கூடியது வந்து இன் கண்ட்ரோல் தான், அண்டர் the control தான், நான் என்றைக்கும் உங்கள் கண்ட்ரோல் தான் அப்படின்றது தான் இவருடைய நடவடிக்கைகளை காட்டுது. நீங்கள் ஒரு ஒட்டுமொத்தம் ஒன்று மட்டும் புரிஞ்சுங்க, தேர்தல் நெருங்க நெருங்க இது இந்த குற்றச்சாட்டு இது வந்து நான் வெறும் குற்றச்சாட்டாக வந்து சொல்கிறேன்னு நினைக்கிறீங்க. பல்வேறு காலகட்டங்களில் இந்த வருங்கு வரக்கூடிய ப பல்வேறு மாதங்களில் இது படிப்படியாக நிரூபணம் ஆகுதா இல்லையான்றது மட்டும் நான் இங்கே வந்து கவனிங்க.
ஒரு அண்டர் கண்ட்ரோல் அண்டர் டீலிங்ல இருக்கிறாங்கன்றீங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக அது வந்து பல்வேறு விதமான அந்த அழுத்தங்களோடு அவங்க வந்து பாஜகவை சசிஃபை பண்ணுறது, சமாதானப்படுத்தும் அந்த அத்தனை நடவடிக்கையும் வந்து வந்து செஞ்சிட்ருக்காங்க. அதனுடைய அதான் இப்போ நான் கேட்குறேன், நீங்கள் நீங்கள் இப்போ இவ்வளோ பேசுகிறீங்களா, உங்களுடைய பெரியார் உங்களுடைய அண்ணாவை இவ்வளோ இழிவாக வந்து வந்து பொது வெளியில் படம் போட்டு வந்து சித்திரம் போட்டு காட்டுறாங்க, நீங்க ஏன் எதிர்த்து அது அதுக்கு என்ன ஒரு சட்ட நடவடிக்கை ஏன் எடுக்க மாட்டீங்க?
உங்களுக்கு எந்த என்ன தடுக்குது? நீங்கள் தான் அதிகாரம் இருக்குது, உங்களுக்கு தான் போலீஸ் இருக்குது. என்ன அதிமுக அமைச்சர் இருந்தாருன்னா அது அவங்களுடைய அவங்க அந்த கான்சிக்வன்ஸ் அவங்க ஃபேஸ் பண்ணட்டும். எலெக்ஷனில் மக்கள் அதை ஒத்துக்கிறாங்களா இல்லையா அவங்க பார்த்துக்கிட்டோம்.
இல்லையே, திரு seeman அவர்கள் கூட தான் பெரியார் விமர்சனம் படங்களை பேசினாரு. சரி, அவர் எதுவும் பண்ணலையே, கைதா பண்ணாங்க,
ஆ எழுபத்தி ரெண்டு கேஸ் போட்டிங்களா? என்ன ஆ கைது கைது பண்ணலை, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு சம்மனை கொடுத்து வர சொன்னீங்களா? ஆ நாங்கள் நீதிமன்றத்துக்குள்ள வந்து அதை எதிர்த்து வந்து நீதிமன்றத்தில் அப்ரோச் பண்ணோம். இதில் நான் சொல்கிறேன், உங்கள் இதே பெரியாரை அவங்க வந்து ஒளிச்சித்திரமாக போட்டு வந்து இழிவுபடுத்தினா நீங்கள் தான் சொல்கிறீங்க. ஒரு எஃப்ஐஆர் போடுங்க. அவர் வெறும் பேசினார், அண்ணன் seeman பெரியார் பேசினதை பேசினார். அவர் வந்து அவராக வந்து எடுத்து சொல்லலை, இப்படிலாம் பெரியார் பேசியிருக்கார், இதுக்கான ஆதாரம் இருக்குன்றதை எடுத்து பேசுனதுக்காக எழுபத்தி ரெண்டு வழக்குகளை போட்டிங்களா? ஏன் இதே பெரியார் இப்போ வந்து உங்களுடைய வந்து சொந்த வந்து உங்களுடைய பேட்டிப்படியே அந்த பெரியார் வந்து அவங்க வந்து இழிவுபடுத்தி போட்டிருக்காங்க, அதிமுக அமைச்சர்லாம் வேடிக்கை பார்க்கணும்னு சொல்றீங்களே, அதுக்கே நடவடிக்கை எடுக்க முடியுங்க? அந்த அந்த இந்து முன்னணி அவனுடைய ஆர்கனைசர் அவங்க மேலே ஒரு வழக்கை வந்து ஒரு எஃப்ஐஆர் போடுங்க பார்ப்போம்.
போட முடியாது, பயப்படுவாங்கன்றீங்களா?
பயப்படத்தினோட காரணம் தான் ஏதோ நடந்து முடிந்து இத்தனை நாட்கள் கழித்து அமைதியாக இருப்பது, பொது வழியில் மட்டும் பேட்டி கொடுப்பது. அந்த மாதிரி அவங்க வந்து பெரியார் வந்து தப்பாக வந்து போட்டுட்டாங்க அப்படின்னு. நீங்கள் இப்போ உங்களுக்கு அதிகாரம் இருக்கிறதுனால நீங்கள் உடனே மறுநாளே நீங்கள் வந்து ஒரு எஃப்ஐஆர் போட்டுருக்கணும்ல, நடவடிக்கை எடுத்துருக்கணும்ல, ஒரு சம்மனை கொடுத்துருக்கணும்ல.
ஓகே.
நீங்கள் வந்து அந்த ஆர்கனைசர், அதனுடைய பொதுச் செயலாளர், இந்து முன்னணியுடைய நிர்வாகிகள், அந்த மதுரை மாவட்ட நிர்வாகி அத்தனை பேருக்கு நீங்கள் வந்து சம்மன் கொடுத்துருங்களா விசாரணை வான்னு. உங்களுக்கு யார் தடுத்தாத? அப்போ இது என்ன காட்டுதுன்னா, ஒட்டு மொத்தமாக நீங்கள் வந்து நான் சொன்ன மாதிரி தான் பிஜேபி எந்த அளவுக்கு அவங்க வந்து ஸ்பெசிஃபை பண்ணுமோ அந்த அளவுக்கு அவங்க வந்து தீவிரமாக பண்ணிட்டு இருக்காங்க. இது போக போக வரும் மாதங்களில் மிக அப்பட்டமாக வெளியில் தெரிய வரும்ன்றது தான் என்னோட கருத்து.
அண்மையில் திரு seeman அவர்கள் பனை மரம் ஏறி கல்லிருக்கும் போராட்டத்தை பண்ணாங்க. அது அவங்க மன்றத்தில் அவருடைய ஆதரவாளர்கள் மத்தியில் ஒரு பெரிய வரவேற்பை பெற்றுச்சு. ஆனால் புதிய தமிழ் தலைவர் கிருஷ்ணசாமி அவர்கள் மிக கடுமையாக எதிர்த்தாங்க, அவரை கைது பண்ணணும் அப்படிங்கிறதையும் சொன்னாங்க. இப்போ அடுத்த கட்டமாக பார்த்தீங்கன்னா உடனடியாக வரக்கூடிய மாதத்தில் ஆடு மாடுகள் வைத்து இந்த மேய்ச்சல் நிலங்களுக்கான உரிமையை மீட்க போறேன், என் நிலம் என் உரிமை அப்படிங்கிற ரீதியில இன்னொரு விவகாரத்தை கையில் எடுக்கிறாரு. தொடர்ச்சியா இந்த மாதிரி பண்ணிக்கிட்டே இருக்கிறாரு. என்ன பிளான்ல இருக்கிறீங்க?
இல்லை, எங்களுடைய வ வரைவிலே அது இருக்குது. சிற்றூர்களின் பொருளாதாரத்தை மேம்படுத்துதல், அதாவது சிற்றூர்களிலிருந்து நகரத்தை நோக்கி குடிபெயர்வதை தடுப்பது. அப் அப்போ தடுப்பு முயற்சி என்னவா இருக்குன்னா சிற்றூர்களுடைய பொருளாதாரத்தை மேம்படுத்தும்.
இல்லை, நீங்க எப்படி சொல்றீங்க? ஆனா என்ன விமர்சனம் இருக்குன்னா, நல்லா படிப்பா, நல்லா முன்னேறுப்பா, ஒரு யூஜி இஜி கிளியர் பண்ணிட்டு நீ போய் வேலைக்கு போப்பான்னு சொல்லிக்கிட்டு இருக்கிற நேரத்துல அண்ணன் வந்து மரையேறு ஆடு மாடு மெயின் சொல்லிக்கிட்டு இருக்கிறார், பிற்போக்குத்தனத்துக்கு கொண்டு போறாருன்றாங்க.
ஏங்க என்ன என்னைக்காவது அழிந்து ஏங்க அவர் அப்படி வந்து மிக அபத்த அபத்தமான குற்றச்சாட்டு, பிற்போக்குத்தனமாக அவர் என்னைக்கும் அவர் பேசுனது கிடையாது. என்னன்னா அவர் என்னைக்காவது யாரையாவது படிக்காதீங்கன்னு சொன்னாரா?
நீங்கள் யாரும் காலை இது போகாதீங்க, படிக்காதீங்க, நேராக போய் வந்து வந்து ஸ்கூல்லேருந்து நேராக போய் மாடு மேய்ங்கன்னு சொன்னாரா? அவர் சொன்னது பண்ணை விவசாயத்தை நீங்கள் வந்து நம்ம வந்து அதை கைவிட்டுறக்கூடாது. அதாவது விவசாய பொருளாதாரத்தை அதுதான் நிரந்தரமான பொருளாதாரம். நீங்கள் நம்புற மாதிரி இந்த சாராய பொருளாதாரம் இந்த இந்த அப்போ அதை மட்டும் எப்படி இந்த மக்கள் ஒத்துக்கிறாங்க? சாராய அது இப்போ இப்போ பேசுகிறாங்களே இத்தனை பேரும், இந்த சாராய பொருளாதாரத்தை எப்படி ஒத்துக்கிறீங்க? வெறும் தெரு தெருவுக்கு வந்து கிட்டத்தட்ட ஆறாயிரம் கடையை தமிழ்நாட்டில் திறந்து வச்சு ஒட்டுமொத்த இளைஞருடைய வாழ்க்கையை கெடுத்து அந்த குடும்பத்தையும் கெடுத்து பல கொலை கொள்ளைகள் நடக்கிறதுக்கு இவ்வளோ காரணமாக இருக்குது. அதை இவங்க அப்போ ஒத்துக்கிறாங்களா? அண்ணன் சொல்றதே வந்து விவசாய பொருளாதாரத்தை நாம் மேம்படுத்த வேண்டும். எந்த காலகட்டத்திலையும் உங்களுடைய படிப்போ இல்லை உங்களுடைய உயர்தரமான ஒரு வந்து படிப்போ அதை அது எந்த காலத்தில் சொன்னார்?
படிக்க வேணாம்னு சொல்லல.
படிக்க வேணாம்னு சொன்னாரா என்னைக்காவது? அதை திரிக்கிறது தான் இவங்களுடைய வேலையை. அப்போ உழவர் மாநாடு நடத்துறாரு. அதில் என்ன வந்து அதனுடைய அடிப்படை என்ன? நான் சொன்ன மாதிரி சிற்றூர்களுடைய பொருளாதாரத்தை மேம்படுத்துறது. சிற்றூர்களுடைய பொருளாதாரம் எப்படி மேம்படுத்துறது? பால் வளம், விவசாயம், ஆடு மாடு வளர்த்தல், இது மாதிரி வந்து அப்போ தான் வந்து அந்த சிற்றூர்களுடைய பொருளாதாரம் மேம்படும். அந்த சிற்றூர்களுடைய பொருளாதாரம் மேம்பட்டால் அங்கேருந்து நகரத்துக்கு குடிபெயர்வது தடுக்கப்படும், அவருடைய வாழ்க்கை வளம் பொருளாதாரம் மேம்படும் அப்படின்றது அது அதான் அடிப்படை. ஆனால் இவர்கள் என்ன திரிக்கிறாங்கன்னா அவர் மாடு மேய்க்க சொல்றாரு. ஆடு மாடு மேய்க்கிறது எவ்வளோ பெரிய வந்து அது அதனுடைய பொருளாதார ரீதியாக எவ்வளோ பெரிய வலிமையான ஒரு பொருளாதார அளிக்கின்றது எங்கே உள்ளவங்களுக்கு தெரியல. நீங்கள் பக்கத்து மாநிலத்தில் அதான் சொல்லுனேன், பால் என்பது மிகப்பெரிய கோடிக்கணக்கான வர்த்தகத்தை ஆந்திராவுக்கு நம்ம கொடுத்துட்ருக்கோம். அங்கேருந்து தான் உங்களுக்கு பெரும்பாலான வந்து ஆட்டுக்கறிகள்லேருந்து வருது.
இல்ல, தமிழ்நாட்டுல ஆவின் இருக்குல்ல,
ஆ ஒரே ஒரு அரசு நிறுவனம். நான் சொல்வது பால் உற்பத்தி, பால் உற்பத்தி என்பது தமிழ்நாட்டில் மிக மிக குறைவாக வந்து வந்து கம்பேர் இந்த எட்டு கோடி மக்களுக்கு தேவையான பால் உற்பத்தியே தமிழ்நாட்டில் கிடையாதுங்க, பவுட்ரு தாங்க.
ம் பவுடர் தான் அதிகமா இருக்குன்றீங்க.
அப்போ அப்படி இருக்கும்போது அந்த பொருளாதாரத்தை இப்போ அதனால் சொல்கிறார். அப்போ வந்து பால் உற்ப பால் பால் உற்பத்தி அதனுடைய பொருளாதாரம், ஆடு மாடு இந்த அந்த அதனுடைய பொருளாதாரம், அப்புறம் பனை, அதில் தான் பனையும் வருது. பனை என்பது அந்த அந்த பனை கல் என்பது அதுவும் ஒரு உணவு தான் அப்படின்றது. இப்படி பொருளாதாரம், விவசாயம் சார்ந்த பொருளாதாரத்தை நீ வளர்க்கும் போது சிற்றூர்களுடைய பொருளாதாரம் மிக உயர்வாடையும் அந்த மக்களுடைய வந்து வாழ்க்கை தரம் உயர்வுன்றதை சொல்லும்போது மிக வந்து அவர் மேல் உண்ட காழ்ப்புணர்ச்சி காரணமாக பாருங்க ஆடு மாடு மேய்க்க சொல்றாரு. ஆடு மாடு மேய்த்த பல்வேறு ச வந்து சமூகங்கள் மிக பிரமாதமாக டென்மார்க்கில் என்னோட நண்பர் வந்து அவங்க அவங்க சொன்ன தகவல், டென்மார்க்கில் இன்றைக்கும் வந்து அந்த பசுமையான வந்து அந்த புரட்சி நடக்கிறதுக்கு காரணமே பால் உற்பத்தி ப்ளஸ் வந்து அவங்களுடைய அந்த கால்நடை உற்ப வந்து பராமரிப்பு.
ஸோ அந்த பொருளாதார சுழற்சிக்காக அவர் பேசுறாருன்றீங்க நீங்க.
ஆமாம், அந்த பொருளாதார சுழற்சிக்காக தான் சிற்றூர்களினுடைய பொருளாதாரம் உயரணுன்ற ஒரே காரணத்துக்காக தான் வந்து தன்னை வருத்திக்கிட்டு அவர் மரம் ஏறினதும் அதனால காரணம். வேறு யாருமே வாயில் மட்டும் பேசுவாங்க, செயலில் வந்து ச பண்ணி காட்டிய ஒரே தலைவர் எனக்கு தெரிஞ்சு வந்து தமிழ்நாட்டில் அண்ணன் seeman அவர்கள் தான். அதே மாதிரி தான் அடுத்த கட்டமாக வந்து அந்த அந்த பொருளாதார, அதாவது நீங்கள் வெறும் பேசிகிட்டே இருந்தால் வந்து மக்கள்கிட்ட வந்து அது பெருசாக வந்து ரீச் ஆகாது. அவங்க பத்து நிமிஷம் பார்த்துட்டு போயிடுவாங்க. நடைமுறையில் ப நான் நடத்தி காட்டுறேன்ற அடுத்த கட்ட நடவடிக்கையாக தான் அவர் வந்து பனைமரம் ஏறுதலும் இப்போ அடுத்து உழவர் பாசறை சார்பில் அந்த மாநாடு நடத்துகிறோம். இது மிகப்பெரிய, அதாவது நகர்ப்புறத்தில் இருக்கிறவங்களுக்கு கூட கொஞ்சம் ஓரளவு இந்த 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 பொய் பிரச்சாரத்துக்கு வந்து ஈல்டு ஆகலாம், அதாவது அவங்க ஓரளவு நம்பலாம். ஆனால் மாவட்டங்களிலே நகர் அந்த கிராமப்புறங்களே மிக மிக தெளிவாக நாங்கள் ரொம்ப அந்த இந்த நாங்களுடைய எண்ணம் எங்களோட முயற்சி நல்லா போய் ரீச் ஆயிருக்கு.
கிராமப்புறங்கள்ல இல்ல திரு seeman அவர்களுக்கு ஆதரவு இருக்கா, எதிர்ப்பு இருக்கா?
ஏன் இப்போ கண்டிப்பாக மிகப்பெரிய ஆதரவுக்கு அந்த ஆதரவை மறைப்பு தான் இவங்களுடைய வேலை. ஏன்னா மீடியா வந்து மெயின் ஸ்ட்ரீம் மீடியா பாதி கையில் வச்சுருக்காங்க, அது ஈஸியாக மறைச்சிருவாங்க. பனை மரம் ஏறிய அந்த நிகழ்வு தமிழ்நாடு முழுக்க இப்போ வந்து சென்னை உள்பட எல்லா இடத்துலையும் மிக அற்புதமாக வந்து ரீச் ஆயிருக்கு.
சிபிஎம், விசிகா உள்ளிட்ட பெரும்பாலான கட்சிகள் எல்லாருமே எப்படிங்க கல்ல போய் உணவுன்னு சொல்ல முடியும்?
இவர்கள்லாம் யார் கூட ஏ இவங்கெல்லாம் யார் கூட இருக்கிற இருங்க இருங்க இவங்களை வந்து இதே சிபிஎம்மும் வந்து விசிகாவும் கூட்டணியிலேருந்து வெளியில் வந்தால் கல் அற்புதமான உணவு, கல் பெரும் பொருளாதாரத்தை மேம்படுத்தும்னு பேசுவாங்க.
ரெண்டுமே ஒண்ணுதாங்க, அதுல ஆல்கஹால் இல்லையான்னு கேக்குறாரு.
இவங்களுக்கு வந்து அந்த கூட்டணியில் இருந்தால் எப்படி பேசணுன்றது தெரியும், கூட்டணியிலேருந்து வெளியில் வந்து இன்னொரு கூட்டணியில் சேர்ந்தால் எப்படி பேசணுன்றது தெரியும்.
எங்க விசிகா கூட்டணி இருந்துகிட்டே தாங்க மது ஒழிப்பு மாநாடு நடத்தினாங்க.
மது ஒழிப்பு மா
மது ஒழிப்பு மற்றும் போதை ஒழிப்பு மாநாடு நடத்துனாங்கங்க.
ஆமாம் ஏங்க ஏங்க நடத்துனீங்க என்ன நீங்கள் வந்து ஆ கள்ளக்குறிச்சியில் அதே கள்ளக்குறிச்சியில் தான் வந்து பெரும் சாராயச்சாவும் நடந்தது.
கள்ளக்குறிச்சி நடத்துனாங்க.
என்ன ஆ அதன் பிறகு தான் நடத்துகிறாங்க.
அதான் அதுக்கு பிறகு நடத்துனாங்க அதை.
ஆனால் அதனுடைய பின்விளைவு என்ன? நீங்கள் வெளியிலலாம் வந்திருக்கணும். டாஸ்மாக் நீங்கள் நான் வந்து ஏற்கனவே ஒரு வந்து பேட்டியில் தெளிவாக சொல்லியிருக்கேன், நீங்கள் மாநாடு நடத்துறீங்க சரி, அப்போது நீங்கள் ஒரு கெடு நிறுவிங்க அரசுக்கு. நீங்கள் கூட்டணி ஆட்சி தானே இருக்கீங்க. டாஸ்மாக்கை நான் வந்து இந்த ஒரு வருஷத்துக்குள்ளே அனைத்து டாஸ்மாக் கடைகளும் மூடப்படும், படிப்படியாக மூடப்படும், ஒரு கெடு விதிங்க.
இல்ல இந்திய அளவுல எடுக்கணும், தமிழ்நாடு மட்டும் பண்ண முடியாது.
அப்படி ஆ ஆ நான் முதல்ல சார் நீங்கள் உங்கள் வீட்டை பாருங்கள் சார், உடனே நீங்கள் போயிடுவீங்க இந்திய அளவுலன்னு. நீங்கள் முதல்ல பீகாரில் ப பண்ணலையா, குஜராத்தில் பண்ணலையா? ஏன் அவங்க வந்து இதே மாதிரி கதை சொன்னாங்களா, இந்திய அளவில்னு பேசுனாங்களா?
இப்ப இங்க மூணு ஏன்னா பாண்டிச்சேரிக்கு போவோம், கர்நாடகாவுக்கு போவோம், கேரளாவுக்கு போவோம்.
என்ன நான் குறை ஏங்க நான் சொல்கிறேன் தானே, அப்படி ரொம்ப அடிமையானவன் தான் போவான். ஆர்வம் நீங்கள் வந்து நான் சொன்ன ஆரம்ப கட்டத்தில் இருக்கிறவன் வந்து ஒரு ஒரு மாதிரி வந்து இப்போ தான் ஆரம்பித்தவன், இவன் அத்தனை பேர் மீண்டு வந்துடுவான். நீங்கள் அதையும் பார்க்க மாட்டீங்க. ஆந்திராவுக்கு போவான், வந்து பாண்டிச்சேரிக்கு போவான்னா அது ரொம்ப சொற்பமாக இருக்கும். ஆனால் இங்கே வந்து தினந்தோறும் அவைலபிலிட்டி இருக்க தொட்டு தினந்தோறும் குடிக்கணும்னு ஆசைப்படுறவனுடைய அந்த அந்த வாய்ப்பு வந்து குறைஞ்சிரும். அவன் அதோடு வந்து அவன் வந்து மீண்டு வந்துடுவான். நீங்கள் ஏன் இந்த மனம் நடத்துறீங்களா? ஒரு கெடுவுக்கு வந்து நான் கூட்டத்துலேருந்து வெளியே வந்துடுவேன், ஆறு மாதத்துக்குள்ளே இது குறைஞ்சது ரெண்டாயிரம் கடையாக மூடுங்க, நான் வெளியே இல்லைன்னா வெளியில் போவேன்னு சொல்லுங்களேன். அந்த தைரியம் இருக்கா? கிடையாது. நான் அந்த கேள்வி அப்பயே நான் எழுப்பினேன் அந்த மாநாடு நடத்தும் போது. இன்ன வரைக்கும் அதுக்கு வந்து வந்து எந்த விதமாக. ஆகவே நான் முதல்ல சொன்னதான், கூட்டணிலேருந்து வெளியில் வந்தால் இவன் எப்படி வேணால் பேசுவாங்க.
இல்ல அவங்க ஒரே தெளிவா சொல்லிட்டாங்க, பிஜேபி எதிர்ப்புக்காக நாங்க நிக்கிறோம், பிஜேபி இருக்கும் இடத்தில் பாமக இருக்கும் இடத்தில் விசிகா இருக்கு, அதனால அங்க இருக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க. அதே போல அண்மையில கூட திரு வன்னியரசு அவர்கள் ஒரு பேட்டியில சொல்றாங்க, நாம் தமிழர் கட்சியும் தமிழக வெற்றி கழகம் திரு விஜய் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு பேருமே ஆர் எஸ் எஸ் அஜெண்டாவை அமல்படுத்த வந்திருக்கக்கூடிய ஒரு தமிழ் முகங்கள் அப்படின்னு சொல்றாரு.
பாஜக இல்லை, வன்னி அரசு பேசுறதெல்லாம் வந்து நீங்கள் வந்து இவ்வளோ சீரியஸாக எடுத்துக்கிட்டுலாம் கேள்வி கேட்கக்கூடாது. வன்னி அரசு ஏன்னா அவர் வந்து ஆரம்பத்துல இருந்து ஒரு விதமான காழ்ப்புணர்ச்சியோடு இருக்கிறதா தான் தெரியுது அண்ணன் சீமான் மேலே. அவர் வந்து எந்த நடவடிக்கை எடுத்தாலும் அதில் வந்து ஒரு குறை கண்டுபிடிச்சி அதில் ஏதாவது வந்து நாம் தமிழரை பற்றி வந்து மோசமான ஒரு விமர்சனம் வைப்பது தான் அவருடைய பணி. ஆகவே வன்னியர்ஸ் எல்லாம் நாங்கள் வந்து பெருசாக வந்து பதில் சொல்லக்கூடிய ஒரு நபராக வந்து நாங்கள் பார்க்குறதில்ல. ஆகவே இதுக்கு பதிலும் தேவையில்லை.
பலவிதமான கருத்துக்களை ரொம்ப பொறுமையாக நிதானமாக பதில் கொடுத்தீங்கன்னா மிக்க நன்றி.
நன்றி நன்றி.
நன்றி. மீண்டும் சந்திக்கலாம். வணக்கம்.